நித்திரவிளை அருகே வாகனம் மோதி வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள காஞ்சாம்புரம் தட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் தேவதாஸ். இவரது மகன் டெல்பின், வயது 25. டெல்பின் கோவையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் இவர் தனது உறவினரின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சொந்த ஊருக்கு வந்தார். இதையடுத்து நேற்று முன்தினம் மாலையில் உறவினரின் திருமணம் நடந்து கொண்டிருந்த மண்டபத்தில் இருந்து தனது நண்பரை பார்ப்பதற்காக புதுக்கடை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் விரிவிளை கணபதியான்கடவு பாலம் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த அடையாளம் தெரியாத வாகனம் ஒன்று டெல்பின் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் அவர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். இதனை அந்த வழியாக சென்றவர்கள் பார்த்து உடனடியாக அவரை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு டெல்பினை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இது குறித்ததான புகாரின் பேரில் நித்திரவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற வாகனத்தை தேடி வருகிறார்கள்.